அகல் விளக்குக்கு பதிலாக, குபேர விளக்குக்கு பதிலாக பாவை விளக்கு வாசல்ல ஏற்றலாம், தவறு கிடையாது. பாவை விளக்கு காட்டுறேன். இவங்க தான் பாவை விளக்கு. இந்த மார்கழி மாசத்துல பாவை நோன்புன்னே நம்ம பெரியவங்க சொல்லுவாங்க தெரியுங்களா? பாவை நோன்புன்னு சொல்லுவாங்க இல்லையா? அதாவது நதிக்கரை, ஏரிக்கரை இங்கெல்லாம் வந்து பழங்காலத்துல இந்த பொம்மைகள் அந்த மாதிரி மணல்லையே செஞ்சுட்டு நாம வந்து நம்மளுடைய பிரார்த்தனையை இவங்க கிட்ட சொல்லும்போது அந்த பிரார்த்தனை நமக்கு நிறைவேறும். அந்த தேவதைகள் அந்த விக்கிரகத்துக்குள்ள, அந்த மணல் சிற்பத்துக்குள்ள வந்து நம்மளுடைய பிரார்த்தனையை நிறைவேற்றி வைப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இது பெரிய ஒரு தாத்பரியம் இருக்கு. நான் உங்களுக்கு சுலபமா புரியணுன்றதுக்காக சொல்றேன். இந்த பாவை நோன்பு இதெல்லாம் வந்து இந்த மாதிரியான சின்னதா ஒரு பொம்மையை செஞ்சு, பாவை பொம்மையை செஞ்சுட்டு அதுக்கு நாம அலங்காரங்கள்லாம் பண்ணிட்டு மலர் சாத்திட்டு நம்மளுடைய வேண்டுதலை நம்முடைய இஷ்ட தெய்வத்தையும், அதுவும் இந்த மார்கழி மாசத்துல பெருமாளை மனசுல நினைச்சிட்டு, சிவபெருமான மனசுல நினைச்சிட்டு நாம செய்யக்கூடிய எந்த ஒரு பூஜையாக இருந்தாலும் நமக்கு அது நம்முடைய எண்ணங்களை நிறைவேற்றி தரும் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த பிரார்த்தனை. அப்படி இந்த பாவை விளக்குகள் அப்படின்றது இந்த மார்கழி மாசத்துல வீட்டுல ஏத்தத்துக்கு துவங்குங்க. உங்களுடைய பிரார்த்தனைகள் எதுவாக இருந்தாலும் இந்த பாவைகள் உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பாங்க. இவங்களை பாவைகளாக மட்டும் பார்க்காதீங்க. இவங்க நம்முடைய கன்னி தெய்வங்கள், தேவதைகள், நிறைய அம்சங்கள் நிறைந்த இந்த பாவை விளக்குகள் நம்ம வீட்டு வாசல்ல ஏத்துறது ரொம்பவுமே சிறப்பு. பாவை விளக்கு சரிங்களா? இது இவங்க தாங்க பாவை விளக்கு.